Welcome to Arasampattu village life. சப்பாத்திக்கு குருமா ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், குழம்பு சாம்பார் மிளகாய்த்தூள் இருக்கு இல்லையா அது, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு சிம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. 3 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் தோலோடு தான் நான் சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி மஞ்சத்தூள் மிளகாத்தூள் கொஞ்சம் வறுபட்ட பிறகு இதையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. அந்த மசாலா வந்து இதில் இறங்குற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு ஒரு 50 கிராம்லேருந்து 100 கிராம் அளவுக்கு கொண்டைக்கடலை கருப்பு சன்னா தான் சேர்த்திருக்கேன். நல்லா நைட்டே ஊற வச்சு காலையில் வேக வச்சுருக்கேன். வேக வைக்கல, இப்போ தான் வேக வைக்க போகிறோம். உருளைக்கிழங்கு நல்லா வறுபட்ட பிறகு இந்த கொண்டைக்கடலை ஊற வச்ச கொண்டைக்கடலை போட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கலந்துக்கோங்க. கலந்த பிறகு மிக்சி ஜாரில் தேங்காய் ஒரு கால் மூடி, கிராம்பு 4, ஏலக்காய் 1, முந்திரி 10, சோம்பு 1 ஸ்பூனு, தக்காளி ஒரு 4, பெரிய வெங்காயம் 2, பூண்டு ஒரு 10 பல், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக கசகசா எல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா தக்காளி வெங்காயம் போட்டிருக்கனால அதுலேயே தண்ணி இருக்கும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி, கொண்டைக்கடலையும் உருளைக்கிழங்கும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக விட்டிங்கன்னா வெயிட் போட்டு இது பண்ணுறப்ப வெளியே வரும். அப்புறம் அடுப்பெல்லாம் துடைக்கணும், நமக்கு தான் 1க்கு 2 வேலையாகிடும். எல்லாம் மிக்சியில் அரைக்கிறதெல்லாம் அதில் ஸ்க்ரீனில் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கணும் அவசியமே இல்லை. அதாவது வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்குவோம்ல, அந்த மாதிரி கிரேவி பதில் இது சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். ஒரு 5 நிமிஷம் இருந்தாவே செஞ்சிடலாம். வேகிறது தான் டைமு, மித்தபடி அரைக்கிறது அவ்வளோதான். ஈஸியாக செய்யலாம். பிடிச்சிருந்தா ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குருமா ரெசிபி நிறையா இருக்குது நம்ம சேனலில், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்பாத்தி மாவு, வெறும் உப்பு, மாவு, அவ்வளோதான். Thank you.